Hari Om purity clarity in yoga சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் அன்பு மன்னை ராமதுரை. இப்போ விநாயக நமஸ்காரம் எப்படி பண்ணுறோம் இப்படி வலது கையால் இடது காதை பிடிக்கிறோம், இடது கையால் வலது காதை பிடிக்கிறோம். ஏன்? இதோட தாத்பரியம் என்ன? இப்போ பாருங்க, இப்படி பண்ணுறதுனால இந்த பக்கம் எல்லா உறுப்புகளும் சரியான முறையில் இயங்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் எல்லா உறுப்புகளும் சரியான முறையில் இயங்கும். இப்போ பக்கவாதம் வந்தவங்களை பாருங்க, வலது பக்கம் பக்கவாதம் வந்தால் இடது வாய் அப்படியே கோணக்கலாக இருக்கும். அதே மாதிரி இடது பக்கம் பக்கவாதம் வந்தால் வலது வாய் கோணக்கலாகும். இப்போ இதே மாதிரி நம்ம பண்ணுறதுனால ரெண்டு பக்கமும் இருக்கிற எல்லா உறுப்புகளும் சரியான முறையில் இயங்கும். இதுதான் இதோட தாத்பரியம். ஹரிஓம். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.